ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து ஒரு விஷயத்தில் வந்து எல்லாமே வந்து தெரிய வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் யதார்த்தமாக பழகுறோம். ஆனால் அவங்க வந்து அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து ஒரு இதாக இல்லை அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம எல்லாரையும் வந்து நல்ல விதமாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் போக போக அவங்க வந்து நம்மள்ட்ட பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை பழகுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து அவங்க என்னை வந்து வே மாற்றி பேசுகிற மாதிரி ஒரு சில இது இருந்தது. அது எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல. ஏன் அப்படின்னா இந்தளவுக்கு இவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க, பண்ணுவாங்க, செய்வாங்க அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் எதுக்குமே வந்து நம்ம வந்து எல்லாரையும் காரணம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்குறப்ப அது நியாயமாக தெரியும். ஆனால் நமக்கு வந்து அது சரியில்லாத மாதிரியான ஒரு விஷயங்களாக தான் தெரியும். அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு சில இதில் வந்து யோசிக்காமல் இது பண்ணுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான். நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை யோசிக்காமல் எதையுமே நம்ம வந்து பார்த்தோம் பண்ணோன்னா நம்மளுக்கு அது சரியில்லாததாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான். நீங்கள் வந்து எதையும் இனிமேலாம் வந்து யாருக்காகவும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லாதீங்க. சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்குறதுல தான் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. விட்டு கொடுக்குறதுனால தான் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு சில உறவுகளை வந்து நம்ம இது பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கப்புறம் வந்து ஒன்றும் வழி தெரியலை. ஏன்னா அவங்களையே நம்ம எதிர்பார்த்து ஒரு சில விஷயங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்போ அதில் வந்து நம்மளுக்கு என்னென்ன விஷயங்கள் என்னென்ன மாதிரி கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம ஓரளவு வந்து மனசார வந்து யோசித்து பார்த்தோன்னா அதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரி அப்படின்னு சொல்லிட்டு தோணும் அப்படின்னோடனே, சரி விடுங்கம்மா, நம்ம இதுக்கப்புறம் நம்மளால் வந்து யாருக்கும் எந்த விதத்துலேயும் தொந்தரவு வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் அவங்கள எந்த விதத்தில் நம்ம வந்து பார்த்துக்கணும் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த விதத்தில் பார்த்துக்கிட்டோனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு எல்லாமே புரியுது. உனக்கு இதுக்கு மேலே வந்து நான் எதையும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரியறதுக்கான காரணங்கள் வரும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு புரியுது தான், புரியாமல் இல்லை. இதுக்கு அதுக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம எதையும் டிஃப்ரெண்ட்டாக பார்க்க வேண்டாம். நம்மளுக்கு எல்லாம் வந்து சரியாக தோணுது அப்படிங்கிறப்போ நம்ம அதையெல்லாம் வந்து அவங்களுக்காக வந்து எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு இதுக்கு மேலே நான் சொல்லி புரிய வைக்கணுங்கிறது தேவையில்லை. எதாக இருந்தாலும் வந்து அவங்க பார்த்துக்கட்டும் பண்ணிக்கட்டும் அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் வந்து முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது எனக்கு வந்து புரியுது, புரியாமல் இல்லை. இதுக்கு மேலே இதையெல்லாம் வந்து நம்மளால் எதுக்குமே வந்து சரி பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லதாக வந்து மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை மட்டும் விடாதீங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ அதையெல்லாம் பற்றி கவலைப்பட வேண்டாம். ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் வந்து எல்லாமே கடன்லாம் சரி பண்ணிடலாம். போக போக உனக்கு எல்லாமே வந்து சரியாக நடக்கும். போ அதுக்கு அடுத்தது நம்ம என்ன நடக்குமோ அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நம்ம யாரையும் ஒரு வேண்டாம் வெறுப்பாக நம்ம வந்து சொல்ல வேண்டாமா அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு எல்லாமே புரியுது. போக போக இந்த நேரத்தில் இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றிக்கிட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கு மேலே வந்து அது அது இருக்க வேண்டிய நேரத்தில் எல்லாமே வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் எதாக இருந்தாலும் கொஞ்சம் நம்பிக்கையோடு எந்த விஷயமா இருந்தாலும் செஞ்சீங்கனாலே போதும். அதுக்கு மேலே யாரையும் நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி அது உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. யாரையும் எதுக்காகவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான்.